பாண்டிக்கு இந்த கடையை எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை எடுத்துலாம் நிலா இப்போ செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் சோழன் தனியாக வந்து அவருடைய ஓனர்கிட்ட பணம் கேட்கறது, சேரன் தனியாக வந்து அவர் ஏதாச்சும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுலாம் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது இந்த பணத்தெல்லாம் மொத்தமாக வந்து லவுட்டிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்காங்களா அந்த பல்லவனுடைய அம்மா கோமல் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு ஏன் போனாங்க? நடேசனுடைய முதல் மனைவி, அதாவது வந்து பல்லவன் தவிர மிச்சம் 3 பேர் சேரன், சோழன், பாண்டியனுடைய அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் பதில் இல்லை. ஆனால் அவர் ஆரம்பத்துல ஹிந்திக்கார பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இந்த சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறதுனால ஸோ இது எங்கே போக போகுது, என்னதான் அந்த கதையில் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த கோமலை வீட்டுக்கு கூட்டு வராங்க. கூட்டு வந்ததுக்கப்புறமா அதுவும் வீட்டுக்கே போய் அவங்க வந்து இந்த கடன் பிரச்சனையில் இருக்காங்க. பணத்தை கொடுத்தாகணும். இப்போதைக்கு அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு வீடு இல்லை. அவங்க கணவர் வேற எங்கேயோ போய் இருந்துக்கிறாரு. ஸோ இப்போ கணவர் அது வேற எங்கேயோ இருக்க மனைவியை இங்கே கூட்டு வராங்க. கூட்டு வந்து இதான் இனிமேல் அவங்க குடும்பம் அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் கூட்டு வந்து பல்லவனோட சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இப்போ வந்து டென்ஷன் ஆகிறாரு இந்த பக்கம் நடேசன். இதில் பிரச்சனை எங்கே வந்து நிற்குதுன்னா நடேசன் கிட்ட தான் வந்து நிற்குது. நடேசன் வாயை திறந்து உண்மைகளை சொல்லணும். முதல் மனைவி விஷயத்தை என்ன நடந்துச்சு, ரெண்டாவது மனைவி விஷயத்தை என்ன நடந்துச்சு, அவர் நான் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா தெரிகிறதுனால இப்போ வீட்டில் இவங்களை கொண்டு வந்து வச்சிருக்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பாண்டியனுக்குன்னு வச்சிருக்க பணத்தை தூக்கிட்டு போய் தான் கடன் அடைச்சிட்டாங்க அப்படின்னா பாண்டியனுடைய கனவுலையும் மண்ணா போயிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்லவனோட அம்மா ஒரு திருட்டுத்தனம் பண்ணாங்கிறது பல்லவனுக்கு ஒரு பெரிய இடியாயிடும். இதுக்கப்புறம் தான் நடேசன் உண்மையெல்லாம் சொன்னார் அப்படின்னா அதில் என்ன விஷயங்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த லேடிக்கும் சந்தாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்க மாதிரி கதைகள் வரப்போதா அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய கலந்து கட்டின விஷயங்கள் அடுத்து ஒரு பக்கம் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ராகவுக்கு நம்ம மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறது இப்போ தெளிவாக நிலாவுக்கு புரியுது. ரொம்ப நிலாவுக்கு வந்து கொஞ்சம் இப்படி தான் இந்த யூனிவர்சிட்டி டாப்பர்லாம் ஆயிருக்காங்க, ஆனால் இயல்பான வாழ்க்கையில் எப்படி வாழணும்னு தெரியல. சோழனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறது முதல்ல புரியலன்னாங்க, புரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே பெப்பேன்னு இருக்காங்க. இப்போ ராகவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது முதல்ல புரியலனாங்க, இப்போ புரிஞ்சிருச்சு, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் கதை போகுது. ஸோ அந்த ட்ராக் எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. வானதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிக்கு சரியான ஜோடியா அப்படிங்கிற கேள்வி வேறு ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்க ஆரம்பிக்குது. அவருடைய மனசில் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்காம அவங்க சொல்கிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம், நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அந்த கேரக்டர் இந்த வீட்டுக்குள்ளே வந்தப்பறம் என்னென்ன பூகம்பங்கள் வெடிக்க போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் எப்படி போகுது, உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.